Hi friends, Pooja Hegde ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் thalapathy பற்றி பேசியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் அவரோட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கிற jananayagan படம் தான் அவரோட கடைசி படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டதுக்கு, நடிகைன்னு இல்லாமல் நார்மலாக ஒரு பர்சனாகவே தளபதியை ஸ்க்ரீனில் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அவர் சினிமா விட்டு போறாருன்றது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. பட் ஸ்டில் அவரோட இந்த ஒரு ஜேர்னிக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். அண்ட் இதுலேயுமே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன். மோர் பவர் டு ஹிம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் jananayagan பற்றின அப்டேட் எதுவும் ஷேர் பண்ணல. அண்ட் தளபதியோட கடைசி படத்துல இவங்களுக்கு ஹீரோயினா நடிக்க வாய்ப்பு கிடைச்சது ஒரு லக்கியான விஷயம். ஏன்னா ஃபியூச்சர்ல thalapathy படங்கள் நடிக்காம ஒருவேளை இதுவே கடைசி படமா இருந்துட்டா கடைசி படத்தோட ஹீரோயின் யாருன்னா இவங்க நேம் தான் வரும். அதுவும் செகண்ட் டைம் தளபதியோட பேர் ஆகுறாங்க. பீஸ்ட் ரிலீஸ் ஆகி சில வருஷங்கள் தான் ஆகுது. ஆக்சுவலா வாரிசு படத்துக்குமே ஃபர்ஸ்ட் இவங்கள தான் கேட்டிருந்தாங்க. டேட் இஷ்யூஸ்னால நடிக்க முடியல. அண்ட் இப்போ jananayagan தவிர்த்து சூர்யா அவர்களோட ரெட்ரோ அண்ட் ராகவா லாரன்ஸ் அவர்களோட காஞ்சனா ஃபோரா ஃபைவ் தெரியல, அதுலயும் நடிக்கிறாங்க. பட் தமிழ்ல இவங்களுக்கு பெருசா வெற்றி படம் அமையல. இவங்களோட ஃபர்ஸ்ட் படமான முகமூடியும் பெருசா ஓடல. பீஸ்ட் படமுமே கடுமையான விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி jananayagan படம் மூலமா இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். மேபி அதுக்கு முன்னாடியே ரெட்ரோ ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுவே ஒரு வெற்றி படமா அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அண்ட் அரேபிக் குத்து மாதிரி ஒரு டான்ஸ் நம்பர் எப்படியும் ஜனநாயகன்லயும் இருக்கும். அரேபிக் குத்து சாங்லேயே ரெண்டு பேரோட டான்ஸ் அண்ட் பேர் சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஜனநாயகன்லயும் ஒரு தரமான சாங்கை எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.